அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அற்புதம் நிறைந்த மேஷராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது. இவங்க பார்த்திங்களா, இந்த புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலுமே பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டோட சிறப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாதத்தில் பெருமாளை வழிபடுவதனால பாவங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் நம்மளோட வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். அனைத்து செல்வங்களையுமே பெற முடியும் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்குரிய பூஜைகளை நம்ம செஞ்சு வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் அருகில் உள்ள பெருமாள், ஆஞ்சநேயர் அதேமாதிரி கோவிலுக்கு சென்று வழிபடுவது, பெருமாளுக்கு உகந்த தளிகைகள், பிரசாதங்கள் படைப்பது, காகம் பசு எல்லாத்துக்குமே நீங்கள் உணவு கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது பல்வேறான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். மேலுமே விஷ்ணு நமஸ்கர நாமம் படிப்பது எல்லாமே நீங்கள் சிறந்த வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது பல்வேறான மாற்றத்தை உங்களோட கொடுக்கும். பாவங்கள் நீக்குங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதனால பாவங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகளும் புண்ணியங்களையுமே பெற முடியும். இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே பெருமாளை வழிபட்டாலே சனி பகவானோட பிடியிலிருந்தும் உங்களால் தப்பிக்க முடியும். சனி பகவானோட அருளுமே முழுமையாக கிடைக்கும். மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் நம்மளுடைய மேசம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க, இவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள், பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலச்சக்கரத்தில் முதலாவதாக வரும் ராசி தான் மேஷம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மற்றவங்க இந்த மேச ராசியில் நம்ம பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்று வாழக்கூடிய நம்மளுடைய மேச ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். மேலுமே இந்த மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே ரிஸ்க் எடுப்பது எல்லாமே அவங்களுக்கு ரஸ்க்கு போல் சாப்பிடக்கூடியவங்க. இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வரும். அன்பு செலுத்துவதில் இவரை மிஞ்சிக்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இந்த மேச ராசிக்காரர் பார்த்தீங்களா, எங்கேயும் எதுலேயுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படின்னு ரொம்ப விரும்புவாங்க. இதற்காக ரிஸ்க் எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்களா, சில சமயம் இந்த ரிஸ்கை இவருக்கு பலவீனமாகி விடுதுங்க.
என் ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, நம்மளுடைய மேசராசி நண்பர்களுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த முடிவையுமே இவங்க வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் தெளிவான முடிவையுமே எடுக்க தெரியும். அப்படி எடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருப்பாங்க. அப்படின்னு அநீதி அப்படின்னா கூட இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வந்துருமா, தவறுகளை தட்டி கேட்பாங்க. இந்த கோபம் தாங்க மேச ராசிக்காரரோட பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனில் ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. அதனால் இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். இவங்களோட முன்கோபத்துலேயும் நியாயம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் இவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. மேலுமே இந்த மேச ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வரணும் அப்படிங்கன்னு நம்புறவங்க எந்த நேரமுமே பார்த்திங்களா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. மேலுமே யாராக இருந்தாலுமே அவங்கள எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் தனக்கு எதிராக துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவரை எந்த காலத்திலும் மன்னிக்கவும் மாட்டாங்க, அவங்கள ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. மேலுமே இந்த மேசராசிக்காரர் பார்த்திங்களா இயற்கையை ரொம்ப ரசிப்பாங்க. மேசராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு அதிகம். பெண்களை உயர்வாக மதிக்கக்கூடியவங்க. ஆபத்துகளில் பார்த்திங்களா பெண்கள் அப்படின்னாவே ஓடோடி உதவக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசிக்காரருக்கு மனைவியாக வருவவங்க கொடுத்து வைத்தவங்க. காரணம் என்ன அப்படின்னா எப்போதுமே மேசராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்தோட நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. குடும்பத்தை பற்றிய இவங்களோட சிந்தனையானது அதிகமாக இருக்கும். இந்த மேசராசிக்காரரோட குணத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. மொத்தத்தில் மேசராசிக்காரர்கள் அமைதியானவங்க, ஒழுக்கமானவங்க, மனிதநேயம் அதிகமாக கொண்டவங்க, மனிதநேயம் உடையவங்க. மேலுமே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தர்மத்திலும் தலை சிறந்தவங்க, மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்டுறவங்க, பொறுமையாக முன்னுக்கு வருவாங்க. ஆனால் வாழ்க்கை பற்றி தனி சித்தாந்தத்தை கூட வகுத்து அதன்படி வாழ்ந்து காட்டக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மேசராசி நண்பர்கள். அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படி பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மேசராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் பெற போறீங்க? துணிச்சலும் தைரியமும் மிகுந்த வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைய போகுது. ரெண்டு ஏழாம் அதிபதி பார்த்தீங்களா சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவோடு இணைக்கிறாரு. பார்த்தீங்களா குழந்தைகளோட நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே திருமண முயற்சிகள் சற்று காலதாமதமாகும். பூர்வீகம் சென்று வருவதில் சற்று சிரமம் இருக்கும். பணம் பொருள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட பணத்தை கொடுக்க கூடாதுங்க.
அதே போல தாங்க உங்களுக்கு உதவி செய்வதாக சொல்லும் அந்நியர்களை நம்ப வேணாம். அது எப்படி இருந்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால எந்த நிலையிலையும் உங்களுக்கு தைரியம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தால் கூட அது நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தி நாலு மணி முதல் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை மூணு ஐம்பத்தைந்து மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றத்தில் தடை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு இருக்குது. மேலுமே உயர் அதிகாரிகிட்ட ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். எதிர்மறை எண்ணங்கள் கட்டுப்படுத்த வேணும். மேலுமே நவராத்திரி காலங்களில் அம்மன் கோவில்களுக்கு நீங்கள் குங்குமம் வாங்கி தருவதனால மங்களம் உண்டாகுங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு அற்புதமான மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். குறிப்பாகவே புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சனிக்கிழமை வந்தாலே எல்லா வீட்லேயுமே கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமம் நிச்சயமாக உச்சரிக்கப்படும். மேலுமே பகவத்கீதையில் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படிதான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஆனால் மார்கழியை விட புரட்டாசி நான் நான் பெருமாளுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டு விரதம் இருந்து வழிபடுறோம். புரட்டாசி மாதத்தில் பல்வேறான அதிசயங்கள் இருக்குது. சனிக்கிழமை பொதுவாகவே பார்த்திங்களா சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான கிழமையாக இருந்து வருது. சனிக்கிழமையில் இவங்களை வழிபடுவது சகல சௌபாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும். மேலுமே அந்த வகையில் சனிக்கிழமைகளில் இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பரிபூரணமாக அருளானது அப்படியே கிடைக்கும். அப்படி நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவான் அருள் பெற நீங்கள் வடிக்கும் சாதத்தில் சிறிதளவு தயிர் கலந்து பிசைந்து அதில் கருப்பு எள் சேர்த்து உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைத்துவிட்டு சாப்பிடுவது சனி தோஷத்தை நீக்கி அதனோட பாதிப்புகளுமே குறைந்து பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். மேலுமே இது மேசராசி நண்பர்கள் நீங்கள் செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே சனிக்கிழமைகளில் ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வைத்து கொள்ளுங்க. அதில் பார்த்தீங்களா சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கொண்டு கருப்பு நூல் கொண்டு நான்கு நன்கு இறுக்கமாக முடிந்துக்கோங்க. கிழக்கு பார்த்து நின்று உங்களோட தலையை சுற்றி ஏழு முறை திருஷ்டி கழியுங்க. இப்படி செய்வதனால இப்படி சனிக்கிழமைகள் தோறுமே இருபத்தி ஓரு சனிக்கிழமைகள் நீங்கள் செஞ்சு வர உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் துர்தஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்டம், யோகங்கள் ஆனது உங்களை தேடி வரும். சனி பகவான் கொடுக்கும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையில், மாலை ஆறு டு ஏழு மணி வரையிலுமே நீங்கள் செய்யலாங்க. தலையை சுற்றி நீங்கள் ஏழு முறை சுற்றி எடுத்து அதுக்கப்புறம் இதனை கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்தடியில் போட்டு விட்டு வாங்க.
இருபத்தி ஒரு சனிக்கிழமைகளில் தீட்டு காரியங்கள் இருந்தாலுமே குளித்து விட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். திருஷ்டி கழிக்க தான் இந்த பரிகாரமானது செய்யப்படுகிறது. இப்படி செய்வதனால கண் திருஷ்டியானது போகும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட பிடியிலிருந்தும் நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பெருமாளோட அருளுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை வழிபாடுகள் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை பெறப்போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவுக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கொண்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேச ராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.